கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் இன்னும் அதிகமாய் பலப்படுத்தி சகாயம் பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம், அதனுடைய மூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறான், என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லுவதை இந்த சங்கீதக்காரன் பாடுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவராகிய தேவன் இந்த சங்கீதத்திலே இந்த சங்கீதக்காரன் சொல்லும்போது இவ்விதமாய் சொல்லுகிறார், எவ்வளவாய் என் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள், எவ்வளவாய் எனக்கு விரோதமாக தீங்கு செய்ய அவை எத்தனிக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள் என்று சொல்லி தன்னை சுற்றிலும் எழும்பியிருக்கிற பகைமைகளையும் தன்னை காரணமின்றி நியாயமின்றி பகைக்கிறவர்களையும் பழிவாங்கவும் தன்னை அழித்து போடவும் நினைக்கிறவர்கள் மத்தியிலே ஆண்டவராகிய தேவன் பேரிலே முழுவதும் தன்னுடைய வாழ்வை அமை சமர்ப்பித்து ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள் உண்மை, என்னை சுற்றிலும் அவர்கள் வளைந்து கொள்ளுகிறார்கள் உண்மைதான், ஆனால் கர்த்தர் என் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறார்? சத்துருக்கள் ஒரு பக்கத்தில், மனிதர்கள் ஒரு பக்கத்தில், இப்படிப்பட்டதான பொல்லாத எண்ணங்களோடும் நினைவுகளோடும் இருக்கும் பொழுது நான் சேவித்து வருகிற, நான் ஆராதித்து வருகிற, நான் மகிமைப்படுத்தியும் நான் மகிழ்ந்து வருகிற என் ஆண்டவர் என் வாழ்வில் எப்படி இருக்கிறார் என்பதை அவன் அறிந்து உணர்ந்து தேவ சமூகத்திலே தன்னை அமேன் திடப்படுத்தி கொள்ளுவதை காண முடிகிறது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்விலேயும் நம்முடைய உலக வாழ்வின் பகுதிகளிலே மற்ற சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நாம் அமை ஒருவேளை அமை சத்துருக்களால் சூழப்பட்டிருந்த தாவீதை போல நம்முடைய வாழ்வும் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். மனிதர்கள் அப்படி இருக்கிறார்கள், ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு எப்படி இருக்கிறார்? அவர் அனுகூலமாக, அவர் அடைக்கலமாக, கேடகமாக, பாதுகாப்பாக இந்த எல்லா இக்கட்டான பயங்கரங்கள் சூழ்ந்திருந்த வேளையிலும் கைவிடாதபடி நம்மை காக்கிற தேவனாக இருக்கிறார் என்கிற தெளிவும் அறிவும் இந்த உணர்வும் இருக்கும் என்றால் இந்த சங்கீதக்காரனை போல நாமும் சொல்ல முடியும், அமை கர்த்தர் அமை கேடகமாக மகிமையாக இருக்கிறது மாத்திரமல்ல, இந்த சத்துருக்கள் நடுவிலே என் தலையை உயர்த்துகிற தேவனுமாய் இருக்கிறார் என்று தைரியமாய் சொல்ல முடியும். ஆண்டவராகிய தேவன் இந்த தாவீதை அல்லது இந்த சங்கீதக்காரனை அவன் தன்னுடைய சூழ்ந்திருந்த சத்துருக்கள் நடுவில் தன்னுடைய தலையை அவர் உயர்த்துவார் என்கிற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்தினுடைய வெளிப்பாடை அவன் சொல்லுகிறான். அப்படியே கர்த்தர் அவன் தலையை சுற்றிலும் அவனை நெருக்கின சத்துருக்கள் நடுவிலே உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்குமாம் நாம் தேவனை நம்பியிருப்பது உண்மை என்றால், மனிதர்களை பார்த்து மனம் கசந்தும் மனவேதனைப்பட்டும் மனிதருடைய கிரியைகளை பார்த்து ஆமென் இப்படியெல்லாம் இவர்கள் செய்கிறார்களே என்று நாம் அவர்களுக்கு பதில் சொல்லவும் நிற்காதபடிக்கு கர்த்தரை சார்ந்து கர்த்தர் எப்படி நம்முடைய வாழ்வில் இருக்கிறார், கர்த்தரை நாம் எப்படி சேவிக்கிறோம் என்பதிலே கவனம் செலுத்துவோம். அந்த ஜனங்கள் மத்தியிலே ஆமென் அந்த ஜனங்கள் மத்தியின் அவர் வாழ்கிற இடங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே, நாம் போய் வருகிற இடங்களிலே கர்த்தர் எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுக்காதபடி தலையை உயர்த்தி மகிமைப்படுத்தி எல்லாவற்றிலும் மேன்மைப்படுத்துகிற கர்த்தராய் கர்த்தர் வெளிப்படுவார். கர்த்தருக்குள் நாம் கர்த்தரை பார்த்து கர்த்தர் என் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறார் என்பதை அறிந்து உணர்ந்து கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுவோம். கர்த்தரே நமக்கு நன்மைகளை தந்தருளுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே, ஒரு பக்கம் உலக மனிதர்கள், இன்னொரு பக்கம் தேவன். மனிதர்கள் சத்துருக்களாக, ஆண்டவர் பகைக்கிறவர்களாக, விரோதம் செய்கிறவர்களாக, தீங்கு செய்கிறவர்களாக, ஆண்டவரே தீமையான காரியங்களை தூற்றி தெரிகிறவர்களாக ஒரு பக்கம் சூழ்ந்திருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் அவர்கள் நடுவில் தேவனை விசுவாசிக்கிற ஆண்டவரே நாங்கள் யார் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோம்? மனிதர்களை பார்த்து அவர்களுடைய கிரியைகளுக்கு பதில் கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோமா? இல்லை, இது நடுவிலே கர்த்தரை பார்த்து கர்த்தரை சேவிக்கவும், கர்த்தரை புகழவும், கர்த்தருடைய நாமத்தின் மேல் இருக்கிற விசுவாசத்தை அறிக்கையினால் வெளிப்படுத்தவும் ஆமென் கவனம் செலுத்துகிறோமா என்பதை ஆண்டவரை நாங்கள் கவனித்து கர்த்தர் பேரில் கவனம் செலுத்தின கர்த்தரை சார்ந்து கொண்ட இந்த சங்கீதக்காரனை அவனுடைய சத்துருக்களுக்கு மேலாக அவன் தலையை உயர்த்தும்படிக்கு அவன் வாழ்விலே மகிமையான ஜெயத்தை கட்டளையிட்டது போல எங்கள் வாழ்விலும் கண்டடைய கர்த்தரை உயர்த்த மனிதனை பார்த்து நாங்கள் மனம் வேதனை அடைந்து போகாதபடி கர்த்தரை பார்த்து நிமிர்ந்து நிற்க உதவி செய்யும். கிருபையினால் நிரப்பி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.